மாமன்னர் மருதுபாண்டியர்கள் 24-27 நினைவு நாளை போற்றும் குரு பூஜை நடந்தது. அந்த குரு பூஜையில் வந்து இது வரைக்கும் முதலமைச்சரோ, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சரோ, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தோம், இல்லை ஏடிஎம்கேல இருந்தோம், இதில் அரசியல்வாதிகள் வந்து காளையார்கோவிலுக்கோ திருப்பத்தூருக்கோ வரவில்லை. அரசு விழாவில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து திருப்பத்தூரில், அதுவும் ஐயா மருதுசேனை தலைவர் ஆதியார் அவர்கள் வந்து வந்தாங்க. வந்து குரு பூஜை சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இப்போ தேவர் ஜெயந்திக்கு வந்து அனைத்து கட்சியினருமே தேவர் ஜெயந்திக்கு வந்திருக்காங்க. என்ன சொல்றீங்கன்னா, அனைத்து கட்சியினருமே வந்து தேவர் ஜெயந்திக்கு வந்திருக்காங்க. தெப்பக்குளத்தில், அதுவும் தெப்பக்குளத்தில் வந்து மாமன்னர் மருதுபாண்டியர் சிலைக்கு வந்து போகிற வழியில், சரி வந்தது வந்துட்டோம், போகிற வழியில் கும்பிட்டு போகிறாங்க. இவங்க எங்கே வரணும்? இப்போ மதுரைக்கு வராங்க. மதுரை ஏர்போர்ட்டில் இருந்து வந்து மருதுபாண்டியர்களுக்கு வந்து இது தேவருக்கு வந்து கோரிப்பாளையத்தில் வந்து வணங்கிட்டு மருதுபாண்டியர் வாங்கிட்டு எங்கே போகிறாங்க? பசும்பொன்னுக்கு போகிறாங்க. ஏன் இதே இது வந்து காளையார் கோவிலுக்கு போகணும்ல, ஏன் திருப்பத்தூர் போகணும்ல? அதனால் வந்து எதற்கு இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், அதிகாரி மத்தியத்தில், காவல் நிலையங்களில் எல்லாத்துலேயுமே வந்து அகமுடையார் சமுதாயத்தை ஒரு இழிவாக இது பண்ணுறாங்க. இதற்கு காரணம் என்ன? நம்மளிடம் ஒற்றுமை இல்லாத காரணம். ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கவில்லை. அகமுடையார் சமுதாயம் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கவில்லை. மருது சேனை என்ற அமைப்பு இந்த 6 வருஷத்துல, 6 வருஷம் இதுக்கு முன்னாடி வந்திருந்தா பெரிய பலமா இருக்கும். ஒரு பலமா வந்தவரை பலவீனமா ஆக்குறது யாரு? அகமுடையார் சமுதாயத்துக்குள்ளே இந்த 4 பேர் சேர்ந்து, ஒரு 5 பேர் சேர்ந்து, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு சங்கம் வித்தவுட்டு தான். சட்டப்படி வந்து இப்போ மருது சேனை வந்து சட்டப்படி வந்து பதிஞ்ச சங்கம், இதை பதியாம சங்கம் இருப்பாங்க. அந்த மாதிரி சங்கங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு வளர விடாமல் தடுக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து பாதிக்காது. நீங்கள் 4 பேர் சேர்ந்துக்கிருப்பீங்க, அது உங்களுக்கும் பாதிக்கும் தான். எல்லாம் இளைஞர்களுக்கு, ஏழை இளைஞர்களுக்கும், நடுத்தர மக்கள் இளைஞர்களுக்கும், அகமுடையார் சமுதாய மக்களுக்கும் பாதிக்கப்படுவாங்க. நிறையா பாதிக்கப்படுறாங்க.
அதாவது ஒரு அதிகாரம் சாதாரண இப்போ என்ன சொல்றதுன்னா, ஒரு அடுத்த வெளியில இருந்து வர்ற மக்கள், எப்படி வெளியில இருந்து வர்ற மக்கள், தமிழகத்தை தேடி வந்து பொழப்புக்கு வந்த மக்கள், அந்த மக்கள் வந்து சங்கம் வச்சு பெரிய லெவலில் போய்க்கிருக்கான். எப்படி சங்கத்தை ஒரு கட்டமைத்து, அதைத்தான் சொல்றேன், சங்கத்தை கட்டமைத்து அந்த பெரிய லெவலில் போய்க்கிருக்கான். ஆனால் நமது அகமுடையார் சமுதாயத்துல ஒரு ஒற்றுமை கிடையாது. ஒருத்தன் வளர்ந்து வர்றவனா அவனை எப்படா அமுக்குறது, எப்படா கோழி அமுக்கலப்பல அமுக்குறது, இவன் எப்படா வளர்றது, இவனை எப்படா வளர விடுறது அப்படின்றது. இதனால வந்து எல்லாத்துக்குமே பாதிக்கும். நம்ம நல்லது செய்யறத நம்ம நல்லது செய்யணும்னு நினைப்போம், நல்லது செய்ய முடியாது. அதனாலதான் இப்போ நேற்று ஐயாட்ட கூட பேசினேன், மருதுசேன தலைவர் ஐயா ஆதியார்கிட்ட கூட பேசினேன். இந்த மாதிரி விஷயம் ஐயா, இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி வந்து அகமுடையர் சமுதாயத்துக்கு ஒரு மரியாதைன்றது கிடையாது. இதற்கு காரணம் என்ன? நம்மளாம் ஒற்றுமை இல்லாத காரணம். நம்மளுக்குன்னு சங்கம்னா நம்ம அகமுடையரை தொட்டா யாரா நிப்பா? மருதுசேன ஆதியார் தான்டா, எல்லாமே ஆதியார் தான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு வார்டுலையும் அந்த மாதிரி வந்து நிற்கணும். மருதுசேனை தலைவர் வந்து ஆதியார்னா அனைத்து வார்டுலையும் ஆதியார் இருக்கணும், அனைத்து ஒன்றியத்திலையும் ஆதியார் இருக்கணும், அனைத்து மாவட்டத்திலையும் ஆதியார் இருக்கணும். அகமுடையர் சமுதாயத்துக்கு இளைஞர்களுக்கு ஒரு பிரச்சனை அந்த இடத்துல மருதுசேனை அங்கே இருக்கும். அந்த மாதிரி இனி வரும் காலங்களில் நடக்கணும். அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயம் இனிமேல்லாம் அந்த பிபி ஊதுறவன் எவனையுமே கண்டுக்கிறாங்க. தயவு செய்து அகமுடையர் சமுதாய மக்களை இனிமே ஏமாந்து போவோம். ஏன்னா இந்த மாதிரி அசிங்கம் வேற எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அரசியல்வாதிகள்லாம் இப்போ பாருங்க, ஏதாவது தேவர், அதாவது நம்ம வந்து அண்ணன் தம்பியா தான் பழகுறோம், கள்ளர் மறவர் அண்ணன் தம்பியா மாமி மச்சனே அப்படின்றதான் போய்க்கிருக்கோம். ஆனால் இருந்தாலும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தேவர்ன்ற குரு பூஜைக்கு மட்டும் அவ்வளவு அரசியல்வாதிகள் வருவதற்கு காரணமும் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இந்த தேசத்திற்காக நேர்மையாக உண்மையாக நேர்மையாக போராடியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அப்படிப்பட்ட நம்ம வம்சத்துல பிறந்து ஒரு நேர்மையாக அதான் நம்ம கோவத்தில் நம்ம அதைத்தான் சொல்கிறோம்ல, நம்ம விவேகம் அந்த இதெல்லாம் நம்ம ஒரு தலைவர் நம்ம போனாத்தான் அதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிற முடியும், நம்ம இது பண்ண முடியும். அதனால் வந்து இப்போ நான் ஒரு நல்லாவே தெளிவாகிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து தெளிவாயிட்டேன்னா எல்லாமே வந்து இப்போ நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நம்ம அகமுடையர் சமுதாயத்துக்கும் தமிழ் குடி உறவுகளுக்கு ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்றப்ப வந்து நம்ம Maruthiruvar media YouTube channel ஆரம்பிக்கப்பட்டது அதுக்காண்டி தான். ஒரு அநீதி நடக்குதா அதை வீடியோ எடுத்து வெளிவட்டம் கொண்டு வரணும், அதிகாரி மத்தியில் தெரிவிக்கணும் அப்படின்றதெல்லாம் தான் இருந்தேன். ஆனால் நேற்று ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுல இருந்து நான் முடிவு பண்ணது ஆதாரம். ஏன்னா அப்படித்தான் வந்து ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் வழியில மருதுசேனை தலைவர் அதிகாரிகளும் மணல் கொள்ளையர்களை கையுங்காலமாக பிடித்து இது பண்ணாரு. அப்படின்றப்ப வந்து ஒரு ஊழல் பண்றதை தடுக்கிறாங்க. அதுதான் நம்மளுடைய நோக்கம். நம்ம வந்து சட்டத்துக்கு புறமா கஞ்சா விற்கிறதும் கிடையாது, சரக்கு தமிழக அரசு ஒயின் ஷாப்பு திறந்து வச்சு கூவி கூவி விற்கிறத நாம பிளாக்ல விற்கிறவனும் கிடையாது. நேர்மையா உழைக்கிறோம். நான் டிரைவர் தொழில்னால நேர்மையா உழைக்கிறேன், உழைப்புக்கு சம்பளம் வாங்குறேன். நான் அடுத்த கணக்கா வந்து நான் வந்து லஞ்சம் வாங்க கிடையாது, காசு வாங்க கிடையாது. உழைப்புக்கு நான் உழைக்கிறேன். நான் டிரைவராக இருக்கேன், நான் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கேன், கனரக வாகனமும் ஓட்டுவேன், அனைத்து வாகனமே ஓட்டுவேன். அதுக்கு உண்டான ஊதியம் என் கௌரவ தொழில். டிரைவர்னா இலக்காரம் கிடையாது. ஒரு மரணத்துக்கூட போராடி உயிரை காத்துக்கு இருக்கோம் நாங்கள் டிரைவர். கேவலமாக நிறைய பேர் பேசுறது, டிரைவர்னா ஈஸியாக பேசுறது, டிரைவர்னா உயிர் தியாகம் செய்கிறவங்க. அதனால வந்து மருது சேனை மிக விரைவில் பெரிய பலமாக இருக்குது, பலமாக மாறும். அதனால ஒட்டுமொத்த சமுதாய தொப்புள் வணக்கம்.
யாருப்பா?
இந்த வணக்கம்மா,
உனக்கு யார் நீங்க? இங்க வந்து கார் நிக்குதே,
இந்த இறக்கி விட்டுருக்கேம்மா, கஸ்டமர் வந்துருவாங்க, அதுக்காண்டி சரி நல்லா இல்லைன்னு நிப்பாட்டிருக்கேம்மா.
எங்க இறக்கி விட்டுருக்கீங்க?
இந்த இங்கே தான்,
இங்க ஆசிரமத்துக்கு வராங்களா?
ஆமா இங்கே இறக்கி விட்டுருக்கேன், வந்துருவாங்க, அதுக்காண்டி நல்லா இல்லைன்னு நிப்பாட்டிருக்கேம்மா.
புதுசா.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா. அதனால வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும் அனைவரும் வந்து இப்போ இந்த ஒரு நேர்மைன்றது இருந்தாலே அனைத்துமே தேடி வரும்.
அதனால் வந்து ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயமும் தமிழ் கொடி உறவுகளும் தயவு செய்து அகமுடையர் சமுதாயம் ஒற்றுமையாக இருங்க இனிமேல். ஏன்னா நமது பலம் அடுத்த வருஷம் நம்ம மாமன்னர் மருதுபாண்டியர் குரு பூஜைக்கு. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, முத முத ஆரம்ப காலத்தில் இந்த 6 வருஷம், இந்த ஒரு வருஷம்தான் பின்னடைவு. அதுக்கு முன்னாடி வந்து மருதுசேனை வந்ததுக்கு அப்புறம் தான் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஒரு அடையாளத்தை வெளிவட்டம் ரொம்ப கொண்டு வந்தோம். அதை வந்து தடுக்கிற வகையில் நம்மளே எச்சியை துப்பி நம்ம மேலே இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயமும் தயவு செய்து இனிமேலாவது திருந்தி நம்மளுக்குன்னு ஒரு சங்கம்னா அது மருது சேனை தான்டா சொல்கிறத ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே வந்து அவரவர் சமுதாயத்தில் கரெக்டாக இருக்காங்க. வன்னியர் சமுதாயத்தில் கரெக்டாக இருக்காங்க, நாயக்கர் சமுதாயத்தில் கரெக்டாக இருக்காங்க, ஒவ்வொரு சமுதாயத்துலேயும் சங்கத்தை வச்சு கரெக்டாக இருக்காங்க. ஆனால் நம்ம அகமுடையர் சமுதாயத்துக்குள்ளே நம்மளவே இப்போ உதாரணத்துக்கு நேற்று கூட ரொம்ப மனசை உடஞ்சிட்டேன். இந்த சொன்னல, நான் இப்போ ஒரு வீடியோ சமீபத்தில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் கம்ப்ளைண்ட் ஆகிருந்துச்சு. அந்த இதில் வந்து ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். எப்படி உடஞ்சிட்டேன்னால எனக்கு அங்கே போனதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா, இனிமேல் வந்து நம்ம நேர்மை கோணலில் போகிறோம். நம்மளுடைய நோக்கம்ன்றது வந்து நேர்மை தான். அப்போ வந்து ஒரு பதிவு பண்ணுறோம், ஆனால் ஊழலை கண்டிச்சு தான் நம்ம பதிவு போடுறோம். ஆனால் ஆதாரத்தோட போடணும். இனிமேல் வந்து ஆதாரத்தோட நிரூபிப்பேன் நான். அதற்கு மருதுசுனை ஐயா ஆதியார் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். இனி வரும் காலங்களில் Maruthiruvar Media மருதுசேனையோட இணைந்து செயல்படும். எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அதை ஆதாரத்துடன் நிரூபிப்போம். மருது சேனையும் போராட்டத்தை களத்தில் நேர்மைக்காக எங்கே வேணாலும் சந்திக்கும். அது இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஐயா ஆதியார் எப்பொழுதும் அகமுடையர் சமுதாய இளைஞர்களுக்கு உறுதுணையாக நிற்பார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால வந்து ஊழல் நடக்குது, மதுரையில் ஊழல் நடக்குது, நம்மளுக்கு அதைத்தான் சொல்கிறல, ஊழல் நடந்தாவே நம்மளுக்கு பிடிக்காது. நம்ம உழைக்கணும், சம்பாதிக்கணும், இந்த மாதிரி தான் நம்மளுடைய நோக்கமே. ஏன்னா நம்மளாம் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வாரிசு. அதனால வந்து அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதனால இனி வரும் காலங்களில் அகமுடையர் சமுதாய மக்கள் ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமையாக இருந்து நம்ம மருது சேனையை வளர்த்து ஒரு அதிகாரத்தில் பெரிய பலமாக நம்ம வர வேண்டும். தயவு செய்து நான் நம்மளாம் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் குலதெய்வமாக வணங்குறோம் அப்படின்னா நம்மளுக்காக ஒரு அங்கீகாரம், ஒரு அரசியல் அதிகாரம் இனி வரும் காலங்களில் மாமன்னர் மருதுபாண்டியர் குரு பூஜைக்குன்னா 24, 27க்குன்னா அரசியல்வாதிகள் அங்கே வந்து எப்படி ஏன் சரி இப்போ தேவர் ஜெயந்திக்கு இது போய் வணங்குறாங்க, அரசியல் இதுதான் பண்ணுறாங்க, அரசியல் தான் பண்ணுறாங்க. அதனால ஏன் மருதுபாண்டியர்களுக்கு அவங்க வணங்காமல் போகிறாங்க, இந்த டயத்தில் மட்டும் வந்து தெப்பக்குளத்தில் மட்டும் வணங்கி போகிறாங்க அப்படின்றத எல்லாமே ஓட்டுக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் நம்ம அகமுடையர் சமுதாயம் இதை கேட்குறோம் அப்படின்றத கொஞ்சம் சிந்தியுங்கள். ஏன்னா நம்ம அகமுடையர் சமுதாயத்தில் மருதுசேனை, ஒரு அகமுடையர் சமுதாயத்துக்கு மருதுசேனை தான்டா அப்படின்றத ஒரு அங்கீகாரத்தை அடுத்த வருஷம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் அதிகாரமும் நம்மளுக்கு கிடைக்கும், அதிகார பவரும் கிடைக்கும். எவனும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்க முடியாதுன்னா அநியாயத்துக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னா நம்ம தட்டி கேட்குறப்ப வந்து ஏடாசியா எவனும் நம்மளை பேசிடக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோ மூலமாக லைவ் மூலமாக தெரிவிக்கிறேன். தயவு செய்து இனி வரும் காலங்களில் நம்மளுக்கான ஒரு அடையாளம் மருது சேனை, அகமுடையருக்கான ஒரு அடையாளம் மருது சேனை தலைவர் ஆதியார் தான். இன்னொரு பேச விரும்புகிறேன். தயவு செய்து இளைஞர்களும் அகமுடையர் சமுதாய மக்களும் இந்த பிபி ஊதுறவங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாமன்னர் மருதுபாண்டியர் சொல்லி இந்த வழக்கறிஞர்னு சொல்லி ஏமாத்துற கூட்டத்திற்கு முன்னாடி தயவு செய்து போகாதீங்க. அவங்க தான் வந்து சென்னையில் ஐயா வந்து அங்கே ஒரு கூட்டம் நடக்கிறப்ப வர்றப்ப வந்து ஆட்டையை கலைச்சி விட்டது எல்லாமே வந்து நான் இது பண்ணது. அதே மாதிரி சிவகங்கையில் வந்து சேர்வர் மண்ட அந்த புதற்காடாக இருந்ததை ஐயா மீட்டெடுக்க போகிறப்ப வந்து அப்போ ஒரு ஏவல் வந்து ராம்நாடுல இருந்து ஒரு இது பண்ணுது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சமுதாயத்துக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து ஆனால் எல்லாத்துக்குமே பாதிக்கும்ன்றது அவனுக்கு தெரியல. நம்மதே எல்லாமே இப்போ என்ன அவங்களோடைய நோக்கம் என்னன்னா, நான் தான் தலைவராக வரணும், நான் தான் தலைவராக வரணும். அவன் செயல்பட மாட்டான், நல்லதும் பண்ண மாட்டான். ஆனால் நல்லது பண்ணுறவங்களையும் ஒரு அதிகாரத்தில் அகமுடையர் சமுதாயம் வரணுன்றதையும் தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வேற வெளியில இருந்து வேற சமுதாயம் தடுக்காது, நம்ம அகமுடையர் சமுதாயத்துக்குள்ளே தடுத்துக்கிறாங்க. அதனால இதெல்லாம் தயவு செய்து ஒதுங்கிருங்க. மருதுபாண்டியர் வந்து அவ்வளவு நேர்மையானவங்க, அவ்வளவு தேசப்பற்று உள்ளவங்க, அவ்வளவு சிவன் பக்தர்கள். அவங்க சொல்லி ஏமாத்தாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு தான் அதை அழிவை தேடி போவீங்க, அழிச்சு போடுவாரு. நீங்க நினைக்கிறீங்க ஒவ்வொரு அகமுடையர் சமுதாய இளைஞர்களும் பாதிக்கப்பட்டவன் வயிறு விட்டு எரிஞ்சு வாய் வச்சான் போச்சு, அழிஞ்சு போவீங்க. அதனால வந்து சமுதாயத்தை முன்னெடுத்துறதுக்காக நீ நல்ல சில நாள் ஒதுங்கி இருந்துரு, ஓவத்தரம் பண்ணாத தயவு செய்து. அதனால மருதுசேனை இனி வரும் காலங்களை அகமுடையர் சமுதாயம்னா மருதுசேனை தான், மருதுசேனை ஆதியார் தான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
அனைத்து உறவுகளும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுவோம் என்று நம்புகிறேன். நன்றி.